வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். விஜய் கட்சியை பற்றி அவர் தேர்தல் வந்து வியூக பொறுப்பாளராக வந்து ஜான் ஆரோக்கியசாமிங்கிறவரை போட்டுப்பாங்க வரைக்கும் அவர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்கனவே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிங்கிற வாசகத்தை எடுத்து அவர் வேலை பார்த்தார். அதன் அடிப்படையில் இப்போ விஜய் வந்து அவர் அமர்த்தியிருப்பார் வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து குஷி ஆனந்த் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காரு. அதாவது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பேசின வீடியோ எடுத்து டிவியில் போட்டு விட்டார். அது கட்சிக்கு வந்து களங்கம் ஏற்படுத்தி அது பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே ஓரளவு எந்த பக்கம் போனால் எந்த மாறுதல் ஏற்படும்னு ஒரு பேச்சு வந்து இப்போ விஜய்க்கு இருக்குது. அந்த மாற்றத்தை இவர் ஜான் ஆரோக்கியசாமி மூலமாக யாரோ குலைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா விஜயகாந்த் வளர்ச்சி வரும்போது விஜயகாந்தை பற்றி தூக்கி ஜெயலலிதா ஒரு ரெண்டு எம்எல்ஏ வாங்குச்சு, திமுகவுக்கு ரெண்டு எம்எல்ஏ போனேன், அதோட கட்சி ஆட்டம் கண்டு போச்சு. அது மாதிரி திமு அதாவது தி தேர்தல் வியூக பொறுப்பாளராக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்க, இல்லைன்னா ரிசைன்மெண்ட் வரணும். இதை விட்டு பத்திரிகையில் விடக்கூடாது. அது நாளைக்கு நாளைக்கு நல்லது இல்லை. தேர்தல் வியூக பொறுப்பாளருக்கே சொல்கிறேன் நான், யாராக இருந்தாலும் சரி. பிரசாந்த் கிஷோர் இவ்வளோ விஷயத்தை பேசியிருக்காரு, எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்காரு. இது வரைக்கும் பதினஞ்சு பதினாறு முதலமைச்சரை உருவாக்கியிருக்காரு பிரசாந்த் கிஷோர். ஒரு செய்தி அவர்கிட்ட வெளியே வந்துச்சா? நீங்கள் முன்னேற முடியாதுக்கு போனதுக்கு அதுதான் காரணம். தமிழ்நாட்டுக்காரன் தேர்தலை பொறுப்பாளராகி நீ பிடுங்குன. எப்படி ஒரு கட்சியில் உன்னை பொறுப்பாளராக போட்டிருந்தா அந்த கட்சி தலைவரை தொடர்பு கொள்ளு, தொடர்பு கொள்ள முடியாது வெளியே வா ராஜினாமா பண்ணிட்டு நீ டிவியில் பேசுவியா? நீ ஆ டிவியில் பேசி விடுவியா நீ? அப்புறம் இதுலேருந்து என்ன தெரியும்? நீ யாருக்கும் வேணா போயிட்ட, நீ யாருக்கும் வேலை போகணும்னா அந்த கட்சியினுடைய மதிப்பை குறைக்கிற, அந்த கட்சியினுடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை நீ வந்து சோர்வடைய வைக்கிற, அந்த கட்சி வழங்காது. அதுவும் அவர் பேசுகிறாரு, ரெண்டு சதவீதம் கூட தேராது, ரெண்டு சதவீதம் தேராது உனக்கப்படுத்தீங்க. தேர்தலே சந்திக்கலை, அவர் முப்பது சதவீதத்துக்கு கணக்கு பண்ணாராம், ரெண்டு சதவீதம் தேராதான். ஏன் முப்பது சதவீதத்துக்கு ஏன் கணக்கு பண்ணால் ரெண்டு சதவீதம் ஏன் தேராது? உன் கருத்து அது. நீ யார்கிட்ட காசு வாங்கின? தேர்தல் பொறுப்பாளர் ஆரோக்கியசாமி நீ யார்கிட்ட பணம் வாங்கின? நீ முதல் யார்கிட்ட ப யாருக்கு இப்போ அனுசரியா நீ செயல்படுற? ஸ்டாலின் பக்கம் போறியா நீ? இல்லை எடப்பாடி பக்கம் போறியா? என்ன உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு. உன்னுடைய உன்னை அமர்த்திருக்காங்கன்னா இஷ்டம்னா பாரு, வெளியே போயா, இவ்வளோதானே. காசு வருதுன்னா காசை கேளு. உன்னுடைய பிரச்சனை என்ன எனக்கு சரியாக வராதுங்க அப்படின்னா வெளியே போ, இவ்வளோதான். இதுக்கு எதுக்கு டிவியில் பேசுகிற? டிவியில் பேசினாப்புல எல்லாம் நடந்திருப்பான். நீ வந்து இது யதார்த்தமாக வரல. பத்திரிகையில் ஒரு தத்துவம் இருக்குது, செய்தி தானாக வராது, யாரோ பின்னாடி ஒரு பக்கம் இருக்கான், யாரோ ஒரு ஆள் ஏவி விடுறான். அது மாதிரி நீ யாருக்கு பின்னாடி ஏவி விடுற? நீ உனக்கு வழி நடத்துறது யாரு? கட்சி தொண்டைங்க பூரா ரொம்ப கலக்கத்தில் இருக்காங்க உன்னுடைய பேச்சை கேட்டு. அது உண்மை பொய்ன்னு அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அரசியல் வந்து பெரிய கிரிமினல் துறை. எந்த செய்தி வந்தாலும் பின்னாடி இன்னொன்று இருக்கும்னு எனக்கு தெரியும், இன்னொரு சில பேர் கூட தெரியலாம். ஆனால் பார்க்குற தொண்டைகள் புதுசாக அரசியலில் புதுசாக ஓட்டு இருக்கிற அவங்களுக்கு என்ன தெரியும்? பாவம் ஒன்றுமே தெரியாது. உண்மைதான் பழக்கி அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓட்டை குறைக்கிறதுக்கு அந்த வேலை பிச்சுக்கிட்டு ஓடட்டும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் விஜய் பக்கத்தில் இருந்தால் வே வேலை நடக்காது நீ அப்படின்னு ஓடட்டும்னு நினைக்கிறீங்களா? அவர் நம்பிக்கையான ஒரு ஆளை வச்சிருக்காரு. அவர் நம்பிக்கை பெறதுன்னா நீங்கள் உள்ளதே போகணும், பொறுமையாக தான் இருக்கணும், காத்துத்தான் கிடக்கணும். பிடிக்கமுன்னா வெளியேறி வந்துட வேண்டியது. இதுக்கு டிவியில் விளம்பரம் கொடுத்தா சரியாக வந்துருமா? டிவியில் பேசினா லீக் அவுட்டு ஆடியோ வெளியே வந்துருச்சு, அதை எப்படி வெளியே வரும்? நீ விட்டுருக்க, அதே வெளியே வர்றதுக்கு நீ யார்கிட்டயே பணம் வாங்கிட்டு நீ யார் விட்டுட்ட, விஜய் கட்சியை குறைக்கணும், விஜய் ஒழிச்சு கட்டணும், வளர்றேன், மரியாதையை குறைக்கணும் அப்படிங்கிற நீ எதை பண்ண? வேட்பாளரை விலை கொடுத்து வாங்குவாங்களா இல்லையா? பெரிய கட்சிக்காரன் போகிற சின்ன கட்சிக்காரன்ட்ட வேட்பாளர் கூப்பிடுவாங்க அஞ்சு லட்சம் நாலு. விஜயகாந்த் வாங்கினாங்களா இல்லையா? ஜெயலலிதா வாங்குச்சு, திமுக வாங்குச்சு, அந்த மாதிரி இப்போ வர்றாங்க. இது தப்பு. தேர்தல் வியூக பொறுப்பாளராக நீ முன்னேறணும்னு சொன்னால் இந்த மூணு சீட்டு வேலையை காட்டாத. நான் சொல்றேன் கேட்டுக்க. ஆரோக்கியசாமியாக இருந்தாலும் சரி, எந்த மயிர்சாமியாக இருந்தாலும் சரி, இந்த வேலை என்ன வேலை பார்க்குற? நம்பிக்கையாக இருந்தால் இரியா, இல்லைன்னா ப பண்ணக்கூடாதியா. ஒரு கட்சி உன்னை கூப்பிட்டுருக்கேன், வா பொறுப்பாளர் பண்ணணும்னு கூப்பிட்டுருக்கேன், ஒரு வேலை பார்க்கணும்னு கூப்பிட்டுருக்கேன். இதை விட்டுவிட்டு நீயா ஒரு ஆடியோவில் வீடியோவில் விட்டுட்டு நான் விஷயத்தை சொன்னால் இங்கே வந்துடுது அப்படின்னா வரத்தையும் செய்யும். நாலு பேர் சேர்ந்து தான்ப்பா கட்சி நடத்த முடியும். நீ என்கிட்ட சொல்றீங்கன்னா நானே வச்சுக்கிற முடியுமா? நல்லது கெட்ட பக்கத்தில் இருக்கணும்னு சொன்னா தானே நீ சொல்ற சரியா தப்பான்னு தெரியும். நீ வேற ஆள்கிட்ட நீ வேற ஆள்கிட்ட யார்ட்டையா ஒரு அடிமையாயிட்டு இவர்கிட்ட சொல்லி இழுத்து விட்டு போகிறதுக்கா பள்ளத்தில்? அதனால் தப்பு ரைட்டுங்கிற ஒரு தலைமை கூடி முடிவு எடுக்கணும். ஒரு நாலு பேர் நல்லது கெட்டது அவனுக்கு நம்பிக்கையான ஆள் இருப்பாங்க எல்லா கட்சியிலையுமே. நல்லது இப்போ பேசி தான் முடிவு எடுக்கணும். உன் பேச்சை மட்டுமே கேட்டால் தகர்ந்து போகாது, பொங்கு தளர்ந்து போகாது. இந்த விட்டுட்டியா இல்லையா? உன் பேச்சை கேட்கலன்னா அந்த டிவியில் விட்டுட்ட. இதுதான் நம்பிக்கைக்குரிய ஆளு. நம்பிக்கைக்குரிய ஆளா முதல் நடத்துக்குங்க. அரசியலில் இருக்க யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, யாருக்காவது நம்பிக்கையான ஆளா முதல் நடந்துக்க. நம்பிக்கை நடக்கலாம் ச சாம்ராஜ்யத்தை உருவாக்கவும் முடியாது, சாம்ராஜ்யத்தை காப் கட்டி காப்பாற்றவும் முடியாது. நம்ம தெரிஞ்சுக்க. ஏன் பிரசாந்த் கிஷோரை வழி நடத்தியா முதல்ல அவரை பார்த்துக்க. ஏதாவது வெளியிட்டார் அவனைய? நீ எப்படி எல்லா கட்சியும் உன்னை எப்படி கூப்பிடுவியா? நீ பத்து பைசா உன்னை கூப்பிட மாட்டேன். ஆரோக்கியசாமி நீ நூறுரூவா காசுக்கு உன்னை நம்ப மாட்டேன் அவனும். இது என்ன வேலை? இது என்னையா வேலை பார்க்குற நீ? டிவியில் போட்டு விட்டாரா உடனே அந்த கட்சி ஒன்றும் தேராத. நீ பெரிய சக்கரவர்த்தியில் எல்லாம் தெரிஞ்ச வேலை அரசியல் எனக்கு தெரியாது.